ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. மடப்புரத்து மகாகாளியை பற்றி நிறைய பேருக்கு அவள் வந்துட்டு நல்லது நிறைய நடத்தி கொடுத்துருக்கா. அண்ட் ஒரு சில பேர்லாம் ஸ்பெசிஃபிக்காக ஃபோன் பண்ணி எனக்கு இன்னும் நடக்கலை மாமி, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. பட் அந்த மாதிரி சொன்னதை வருத்தப்படாதீங்க. நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறது நமக்கு கண் முன்னாடி வந்து நிற்கும். பட் அவளுக்கு வந்துட்டு அதையே மாற்றக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லி விதியையே மாற்றி அமைப்பாள் அவள். அவளும் அந்த கர்மாவுக்கு உட்பட்டவள் தானே. அதை வந்து அதையே அவளும் காத்து ரட்சிக்கணும் இல்லையா? அந்த நேரத்துக்கு அவளும் துணை புரியணுமே. அதனால கண்டிப்பான முறையில் செத்த முன்ன பின்ன ஆகுமே தவிர உங்களுக்கு உங்களுடைய காரியம் கண்டிப்பான முறையில் நிறைவேறும். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்பி சொல்கிறேன் இதை. அதனால நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், மாமி நீங்கள் பேசும்போதே எங்களுக்கு உடனே ஒரு நம்பிக்கை வந்துடுறது, இந்த காரியம் நடந்துரும்னுட்டுன்னு சொல்கிறக்கா. ஏன்னா அது வெறும் நம்பிக்கைக்காக சொல்கிற வார்த்தை கிடையாது, உண்மையான வார்த்தை. ஏன்னா நான் எப்படி போய் அவள் கோவில் வாசலில் நின்னேங்கிறத இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். அப்படியே எனக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இருபத்தேழு இரு இருபத்தெட்டு வயசில் சொல்கிறேன். நான் ஒன்றுமே இல்லாமல் போய் நின்னேன். அப்படியே ஒரு பத்து காசு கையில் கிடையாது, ஒரு மனுஷா சப்போர்ட்டு கிடையாது, ஒன்றுமே தான். வெறும்னு போய் அவள் அவளோட வாசலில் போய், அப்போ அவளுக்கு கோவில் ஆகையில இவ்வளோ பெருசு கிடையாது, வெறும் குதிரைக்கு கீழே உக்காந்துட்டு போவோம், அவ்வளோதான். சுற்றி வெறும் மண், அவளோடைய இது மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் கட்டி ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ வெறும் மண். அந்த மண்ணுலேயே நான் ஃபுல்லாக எத்தனையோ வாட்டி அங்கே பிரச்சனை பண்ணிருக்கேன் அவளுக்கு. அதுக்கப்புறம் வெறும் தரை மாதிரி சிமெண்ட்டு தரை போட்டா, அந்த சிமெண்ட்டு தரையில் நான் அங்கே பிரச்சனை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தான் இப்போ டைல்ஸ் எல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக போயின்னு இருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, அவளுடைய கோவில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைகின்றதோ, நன்னா கொண்டு வந்துட்டு இருக்காளோ, அதே மாதிரி நம்மளையும் அவள் மேலே மேலே நன்னா கொண்டு வருவா அப்படிங்கிற. ஏன்னா அந்த மாதிரி தான் ஓரளவுக்கு ஆண்டவன் அவளும் என்னை வச்சிருக்கா, நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கும் பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது பாட்டுக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஒரு சில வாட்டி உட்காந்துட்டு நானும் அழுவேன், ஒரு சில வாட்டி வருத்தப்படுவேன். எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோமா, இந்த செகண்ட் நீ அழிச்சிருந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, உனக்கு அது பிடிக்கும்னா ஓகே. அந்த மாதிரி தான் அவள்கிட்ட நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால நீ எனக்கு நீ தான் துணை. நான் அப்படிதான் என்ன வேணுண்டேன்னு நான் சொல்லிருக்கேன் உங்கள்கிட்ட. எனக்கு நீ மாப்பிள்ளை பார்க்குற அப்படிதான் சொன்னேன் நான். உன் பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்குற, நீ எப்படிப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு உனக்கு தெரியும், நான் யாரை பண்ணிட்டா நன்னா இருப்பேன்னு, நீ எனக்கு பாரு அப்படிதான். அதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் ஒரு பத்து காசுக்கு இல்லாமல் தான் என்ன அவர் பண்ணிட்டார். இப்போ ஆண்ட முன்னேற்றத்தில் ஓரளவுக்கு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இவளை பண்ணிட்டா தான் நீ நன்னா இருப்ப அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதனால நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா, அதாவது நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. நன்னா வேண்டிக்கிறது வேற, நம்பிக்கையோடு. நான் என்ன வேண்டிட்டேன் அவள்கிட்ட, எனக்கு நீ மாப்பிள்ளை பாரு, யாராக இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படிதான் நான் வேண்டிட்டேன். ஈவன் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள யார் வந்து சொன்னாலும் நான் ஓகே சொல்கிறேன். அப்படி தான் நான் வேண்டிட்டேன். அது எங்கள் சொந்தக்கார பையனே கிடச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிரா நாங்கள் பிராமணா, நான் பிராமணா இருந்தாலும் கூட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நீ எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்க, உன்னோட வாக்கை நான் தட்ட மாட்டேன் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே. அப்படி தான் நான் வேண்டிட்டேன். பட் ஆண்டா அவள் ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்துட்டா. அதெல்லாம் வேறு விஷயம். இந்த குழந்தைக்கு என் பொண்ணுக்கு ஜாம் ஜாமுன்னு கல்யாணம் ஆச்சு. இதோ அவளுக்கு பொன் குழந்தை பிறந்துறதுக்கு எனக்கு மடப்புரம் காளியே வந்து பிறந்திருக்கான்னு தான் எண்ணிக்கிட்டு இருக்கேன். அவளை தான் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு அலையிறேன். அவள் ஆசைப்படுறா உனக்கு நான் குழந்தையா பிறக்கணும்னு. அதனால மகாகாளி மாப்பிள்ளைன்னு போட்டு தான் எங்கள் ஆத்துக்காரன் நான் பேரே சேவ் பண்ணிருக்கேன் என்னோடய ஃபோனில். அவளும் நீ வந்துட்டு எனக்கு பார்த்து கொடுத்த மாப்பிள்ளை அவர். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நம்பி வேண்டின்றேனாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் மேலே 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 கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். முன்ன பின்ன பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. உடனே மனசை விட்டுறாதீங்கோ. உன் கோவிலுக்கெல்லாம் நான் வந்தேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலையே, அந்த மாதிரி தயவு பண்ணி மனசை விட்டுறாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கூடிய சீக்கிரமே எல்லாருக்கும் நடக்கும். இந்த நவராத்திரி இந்த பத்து நாளைக்குள்ளே எப்படியும் நான் அவளை ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவேன். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். போன வாரம் நான் மூணு நாலு பேர் ரொம்ப அழுதா, நான் ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிட்டேன் அவளால். பாவம் மனசு எனக்கே சங்கடமாக இருந்தது. அவளுக்காகவும் நான் பிரத்யேகமாக வேண்டிக்கிறேன். எல்லாருமே ஒரு கூட்டு பிரார்த்தனை மனசில் வச்சுக்கோங்க. எல்லாரும் இன்னைக்கு யார் யார் இன்னைக்கு வருத்தப்படுறாளோ அவளை இப்போ கொஞ்ச நாளாக எல்லாருக்காகவும் கஷ்டப்படுறாளோ எல்லாம் நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லி மற்றவாளுக்காகவும் வேண்டிக்கோங்க. எப்போ நம்ம இன்னொருத்தருக்காக வேண்டிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நம்ம வந்துட்டு பா தெய்வத்துடைய பார்வை நம்ம மேலே பட ஆரம்பிச்சிடும். இவன் இன்னொருத்தருக்காக பார்க்குறா, இவன் இன்னொருத்தருக்காக இது பண்ணுறா. நம்ம தர்மம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். இன்னொருத்தருக்காக நம்ம உதவி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சாமானிய விஷயமே கிடையாது. ஸோ அதனால அந்த மாதிரி எண்ணிக்கோங்க. ஒன்று நிறைய பேர் ஒன்றை வேண்டிக்கிறா, எல்லாருடைய இதையும் நிறைவேற்று, எல்லாருடைய சுபகாரியங்களையும் நிறைவேற்றி வையி, எல்லாரையும் கஷ்டப்படுத்தாத, எல்லாரையும் காப்பாற்று, அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கோங்க. எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் தொங்க தொங்க தாலியை கட்டு. ஜெய் மகாகாளியே சரணம்.